Hi guys, welcome to Cine News. Box officeஇல் எம்புரானை ஓட ஓட விரட்டிய வீரதீர சூரன் வசூல் வேட்டையாடி ஐந்து நாள் வசூல் எவ்வளவாக இருக்கு தெரியுமா? வாங்க இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சியான் விக்ரம் படங்கள் பாக்ஸ் ஆபீஸில் பெரிய லாபத்தை தராமல் இருந்து வந்த நிலையில் வீரதீர சூரன் படத்துக்கு கிடைத்த பாசிட்டிவ் விமர்சனங்கள் காரணமாக ஓரளவுக்கு வசூலை வாரி குவித்து வருகிறது. கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மாலையில் தான் வீரதீர சூரன் திரைப்படம் வெளியானது. கடைசி நேரத்தில் ஓடிடி உரிமையை பெற்ற பி ஃபோர் you நிறுவனம் தொடர்ந்த வழக்கு காரணமாக ரிலீஸ் ஆவதில் சிக்கல் ஏற்பட்டது. ப ரஞ்சித் இயக்கத்தில் சியான் விக்ரம், மாளவிகா மோகனன், பார்வதி நடிப்பில் வெளியான தங்காளன் திரைப்படமும் வசூல் ரீதியாக பெரிய வெற்றியை பெறவில்லை. அருண்குமார் இயக்கத்தில் சியான் விக்ரம், துஷாரா விஜயன், எஸ் ஜே சூர்யா, சுராஜ் வெஞ்சரமுடு உள்ளிட்ட பல நடிப்பில் கடந்த வாரம் வெளியான வீரதீர சூரன் படத்தை சியான் விக்ரம் ரசிகர்கள் கொண்டாடினாலும் பாக்ஸ் ஆபீஸில் பெரிய வரவேற்பு இல்லை. ரம்ஜான் பண்டிகை தினமான நேற்றும் விடுமுறை என்பதால் ஞாயிற்றுக்கிழமையை விட வீரதீர சூரன் அதிக வசூலை ஈட்டும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வசூல் சற்று குறைந்து உள்ளதாகவும் கூறுகின்றனர். மதகஜ ராஜா படம் அள்ளியது போல ஐம்பது கோடி வசூலை வீரதீர சூரன் அள்ளுமா என்பதே கேள்விக்குறியாக உள்ளது என்றும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. சியான் விக்ரம் நடிக்கும் படங்களுக்கு விமர்சன ரீதியாக வெற்றி கிடைக்காமல் இருந்து வந்த நிலையில் வீரதீர சூரன் படத்தை பார்த்தவர்கள் பலரும் பாராட்டி வருகின்றனர். வீரதீர சூரன் பார்ட் டூவை முதலில் இறக்கியது சிங்கிள் ஷாட்டில் சில சீன்களை வைத்து படமாக்கியதென அருண்குமார் எடுத்த எக்ஸ்பிரிமெண்ட் எல்லாமே சியான் விக்ரமுக்கு செமையா ஒர்க் அவுட் ஆகியுள்ளது. வீரதீர சூரன் படத்தை முதல் பாகம் மற்றும் மூன்றாம் பாகம் எப்போது வரும் என ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். விக்ரம் நடிப்பில் வெளியான வீரதீர சூரன் முதல் நாளில் மூன்று புள்ளி இரண்டு கோடி ரூபாய் வசூலை மட்டுமே அள்ளியது. வெள்ளிக்கிழமை மூன்று புள்ளி ஏழு கோடி ரூபாயும், சனிக்கிழமை ஐந்து புள்ளி ஐந்து கோடியும், ஞாயிற்றுக்கிழமை அதிகபட்சமாக ஆறு புள்ளி ஏழு ஐந்து கோடி வரை வசூல் அதிகரித்து வந்த நிலையில் ரம்ஜான் பண்டிகையான நேற்று திங்கட்கிழமை என்பதால் சற்றே வசூல் குறைந்து வரும் நான்கு புள்ளி மூன்று ஐந்து கோடி என்கின்ற அளவுக்கு தான் வசூல் வந்திருப்பதாகவும் பாக்ஸ் ஆபீஸ் தளங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. இதுவரை ஒட்டுமொத்தமாக சியான் விக்ரம் மற்றும் துஷாரா விஜயன் நடித்த வீரதீர சூரன் திரைப்படம் இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய் வசூலை ஈட்டியுள்ளது. வரும் ஏப்ரல் பத்தாம் தேதி தான் அஜித் குமாரின் குட் பேட் அக்லி படமும் வெளியாகிறது. இரண்டு வாரங்கள் இதே வேகத்தில் வீரதீர சூரன் திரைப்படம் ஓடினால் ஐம்பது கோடிக்கும் அதிகமான வசூல் வரும் என்கின்றனர். ஆனால் வார நாட்களில் வசூல் குறைய அதிக வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு.
இந்த நிலையில் ரம்ஜான் பண்டிகையொட்டி போட்டி போட்டு ரிலீஸ் ஆன வீரதீர சூரன் மற்றும் எம்புரான் ஆகிய படங்களின் பாக்ஸ் ஆபீஸில் வசூல் நிலவரத்தையும் பார்க்கலாம். சியான் விக்ரமின் அறுபத்தி இரண்டாவது படம் தான் வீரதீர சூரன். இப்படத்தை அருண்குமார் தான் இயக்கியிருந்தார். இந்த படத்துல ரியா சிபு தயாரித்திருந்தார். இந்த படத்துக்கு ஜி we Prakash Kumar இசையமைத்திருந்தார். இந்த படம் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரம்ஜான் விடுமுறையில் ரிலீஸ் ஆனது. போட்டியாக வெளிவந்த மற்றொரு படம் தான் எம்புரான். எம்புரான் திரைப்படத்தை பிருத்விராஜ் சுகுமாரன் இயக்கியிருந்தார். இது லூசிபர் படத்தின் இரண்டாம் பாகமாகும். இந்த படத்தில் மோகன்லால், மஞ்சு வாரியார், சூரஜ், டோவினோ தாமஸ், கிஷோர் என்கின்ற மிகப்பெரிய நட்சத்திர படையே நடித்திருந்தது. இது பேன் இந்திய படமாக ரிலீஸ் ஆனது. தமிழ்நாட்டிலே படத்துக்கு விக்ரமின் வீரதீர சூரனுக்கு நிகரான தியேட்டர்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சு. ஆனால் வசூலில் எம்புரானை விட பல மடங்கு அதிகம் வசூலித்துள்ளது வீரதீர சூரன் படம். எம்புரான் திரைப்படம் ரிலீஸ் ஆன முதல் நாள் தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக ஒன்று புள்ளி ஒன்பது நான்கு கோடி வசூலித்திருந்தது. இதையடுத்து போக போக அந்த படத்தின் வசூல் மளமளவென குறைய தொடங்கியது. இதனால ஐந்து நாட்களில் அந்த படம் தமிழ்நாட்டில் மட்டும் ஆறு கோடி வசூலித்திருக்கிறது. ஆனால் உலகளவில் வசூலை பட்டியை கிளப்பி வரும் எம்புரான் திரைப்படம் இருநூறு கோடிக்கு மேல் வசூலித்துள்ளது. அதிக வேகமாக இருநூறு கோடி வசூலித்த படம் என்கிற சாதனையும் எம்புரான் படைத்துள்ளது. தமிழ்நாட்டில் முதல் நாள் லேட்டாக ரிலீஸ் ஆன வீரதீர சூரன் திரைப்படம் அன்றைய தினம் இரண்டே ஷோக்களில் இரண்டு கோடிக்கு மேல் வசூலித்தது. போக போக பிக்கப்பான இந்த படம் இரண்டாம் நாளில் இரண்டு புள்ளி ஒன்பது ஐந்து கோடியும், மூன்றாம் நாளில் நான்கு புள்ளி நான்கு நான்கு கோடியும், நான்காம் நாளில் ஐந்து புள்ளி ஒரு கோடியும், ஐந்தாம் நாளில் மூன்று புள்ளி ஐந்து இரண்டு கோடியும் வசூலித்து இதுவரை தமிழ்நாட்டில் மட்டும் இருபத்தைந்து கோடிக்கு மேல வசூலித்திருக்கு. இதன் மூலம் எம்புரானை விட மூன்று மடங்கு அதிகம் வசூலித்துள்ளது. மேலும் இந்த படம் உலகளவில் ஐம்பது கோடிக்கு மேல வசூலித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது போன்ற சினி தகவல்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சினி நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.